பப்பாளி வச்சு நல்ல டேஸ்ட்டான ஒரு பொரியல் ரெடி பண்ணலாங்க. இந்த பாருங்கள், நானும் செஞ்சுருக்கேன். இந்த பொரியல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே பப்பாளி பழம் தான் சாப்பிட்ருப்பீங்க. பப்பாளி காயில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியலை. ஏன்னா பப்பாளி பழம் சாப்பிட்றனாலே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அது சூடு அப்படின்ற காரணத்துக்காக. அது சூடுன்னாலும் ஒரு வகையில் வந்துட்டு ரொம்ப இந்த காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வர இது வந்து கேரளாக்காரவங்க அடிக்கடி இது சாப்பாட்டில் சேர்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்க ஊறுகாய் கூட இதில் வந்து போடுவாங்க. ஊறுகாயும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து வினிகரி விற்கிது இல்லைங்களா, வினிகரி வாங்கி ஊற்றி போடுவாங்க அந்த ஊறுகாய். ஊறுகாவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் ஊறுகாய் போடல, நான் பொரியல் தாங்க பண்ண போகிறேன். பொரியலுக்கு நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல் வந்துட்டு. பப்பாளி உடனே பறிச்சுட்டு வந்து செஞ்சோன்னா நிறைய பால் இருந்தது. அதனால நான் தோலெலாம் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு தாங்க நான் செஞ்சிகிட்ருக்கிறேன். ஏன்னா அக்கா மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த காய் இது. இப்போ நம்ம கடையிலேருந்து வாங்குறோன்னா அந்த அளவுக்கு பால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா அது வந்துட்டு 2-3 நாள் கழிச்சு தான் நம்மளுக்கு கைக்கு வந்து கிடைக்கும். இது உடனே உடனே செய்யும்போது நிறைய பால் இருந்தது. அதனால் நான் சுத்தம் பண்ணி செஞ்சிகிட்ருக்கேன். நீங்களும் வாங்கும்போது வாங்கினாலும் வீட்டிலேருந்து செய்யும்போது நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது பால் ஜாஸ்தி இருக்கும் பப்பாளினால. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது தாங்க இப்போ நான் இங்கே வச்சுருக்கிறேன். வந்து பப்பாளி சீவி வச்சது, கடுகு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் அது நல்லா முரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த காய் இதுலேயே அள்ளி வச்சு வேக விடுவோங்க. இது வந்து எப்படி நம்ம செய்யணும்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் கோஸ் செய்வீங்க இல்லைங்களா, அதே மாதிரி செய்கிறது தான் இது, வேறு மாதிரி ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இந்த கடலை பருப்புக்கு நான் அந்த மாதிரி ஓரமாக நவுத்தி விட்ற எதுக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. கடலை பருப்புக்கு தாங்க. இது வந்து நம்ம வேக வச்சு போடுறதுக்குள்ள டேஸ்ட்டு வரணும்னா நம்ம இந்த மாதிரி போட்டால் அது இந்த வேக வச்சு போட்டால் அந்த பருப்பு வேக வச்சு போட்டால் என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால லைட்டாக நான் இந்த மாதிரி தான் செஞ்சு போட்டு விடுவேன். நம்ம அந்த கொஞ்சம் பருப்புக்காக அது வேக வச்சுட்டு இருக்க முடியாது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி நவுத்தி விட்டு போடும்போது அந்த சாதாரண நம்ம எண்ணெயில் போடும்போது மொறு மொறுன்னு கடுக்கிய கொஞ்சம் ஒரு இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு போடுறது. அதனால தான் நான் வந்துட்டு இந்த கடலைப்பருப்பு போடும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் போடுவேன் காய்ங்களுக்கு செய்யும்போது. போட்டாச்சு. இப்போ அந்த
சீவன பப்பாளி காயும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுவோம்.
இது ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஏன்னா இது வந்து குழைஞ்செல்லாம் போகாது, நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம தண்ணி சேர்க்காம தான் இப்போ இதை வேக வச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லைங்க. ஏன்னா இதுலேயும் லைட்டாக தண்ணி சத்து அதில் இருக்கும் அதில். அதனால இதுக்கு தண்ணி தேவையே கிடையாது. நம்ம இப்படியே செஞ்சே எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் போட்டு இறக்குறது தாங்க. இந்த பொரியலை பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம கோஸ் செஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தாங்க இருக்கும். பாருங்களேன், இது கோஸா இல்லை வந்து பப்பாளி காயில் செஞ்சதானே பார்த்தாலே இது அந்தளவுக்கு தெரியாது. ஏன்னா ஒரே மாதிரி இருக்கும், கோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பப்பாளி பப்பாளி பழம் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லோரும் சூடு சூடுன்னு நினச்சிட்டு இதை ஜாஸ்தி சாப்பிட மாட்டேன்றாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு வந்து பப்பாளி பழம் கொடுக்குறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ரத்தம் ஊறுதுன்னு சொல்கிறாங்க. ரத்தம் கம்மியாக உள்ளவங்களுக்கு வந்து பப்பாளி பழம் நிறையா சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இதில் வச்சு பார்த்தா பப்பாளிக்காய், பப்பாளி பழம் எல்லாமே ரொம்பவே நல்லது.